ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு நம்ம பார்க்க இருப்பது, இப்போ நம்ம நிறைய நபர்கள் பார்க்குறோம், வயது ஆகியிருக்கும், ஆனால் மனதளவில் அவங்களுடைய செய்கைகளில் ஒரு மெச்சூரிட்டி இருக்காது. சார், பதினைந்து வயது ஆகிவிட்டது, இப்பொழுதும் எல்லா நபர்களிடமும் சகசமாக பேசுவதற்கு கூச்சல் படுகின்றார். அவருடைய நடவடிக்கைகள் பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைத்தனமாக இருக்கின்றது. அப்படி நிறைய நபர்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்டதுக்கு நம்ம உடம்புல சுரப்பிக்கும் அதுக்கு நெருங்கிய தொடர்பு இருக்குது. இந்த உடல் வளர்ச்சிக்கும் தைராய்டு பேரா தைராய்டுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. அப்போ அந்தந்த வயதுக்கு ஏற்ற மெச்சூரிட்டின்னு சொல்கிற பாருங்க, அந்த மனம் அறிவில் மலர்ச்சி இருக்கணும். அப்போ வயது கொஞ்சம் வயதானவர்கள், பதினைந்து பதினெட்டு வயதானவர்களுக்கு கூட அந்த மெச்சூரிட்டி இல்லை சார், யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியல. அப்போ அந்த மாதிரி நிலை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா எல்லோருடைய உடலிலுமே இந்த தைராய்டு பேரா தைராய்டை சரியாக இயங்கணும். அப்போ தான் அந்த உடல் மன வளர்ச்சி சரியாக இருக்கும். ஸோ அப்போ இந்த தைராய்டு பேரா தைராய்டை சிறப்பாக இயங்க செய்வதற்குரிய பயிற்சிகள் என்ன? அதே மாதிரி மெச்சூரிட்டின்னு சொல்லக்கூடிய அந்தந்த வயது ஆக ஆக அறிவில் மலர்ச்சி இருக்கணும். யாரிடம் எப்படி பேசணும், நம்ம எப்படி நடந்துக்கிடணும் அப்படிங்கிற அந்த அறிவில் மலர்ச்சியை கொடுக்கக்கூடிய முத்திரைகள் பார்க்க போகிறோம். இது நிறைய நபர்களுக்கு பலனுள்ளதாக அமையும். எந்த இடத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், யாரிடம் எப்படி பேச வேண்டும், ஒவ்வொருவரிடம் நம்மளுடைய அணுகுமுறை எப்படி இருக்கணும். இன்றைய காலகட்டத்தில் ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வளர்ச்சிக்கு இது முக்கிய பங்கு ஆற்றுகின்றது. நிறைய படிச்சிருப்பாங்க, நல்லா குவாலிஃபிகேஷன் நிறைய ஹை மார்க் வாங்கியிருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து யாரிடம் எப்படி பேசுவது, எப்படி பழகுவது, அந்த இதை எப்படி கரெக்டாக நம்ம வாழ்க்கையில் நடந்து கொள்வது, அந்த மெச்சூரிட்டி இல்லை அப்படின்னா அதற்கும் தைராய்டுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. இந்த சுரப்பி சரியான விகிதத்தில் சுரந்தால்தான் ஷார்ப் மைண்ட்னு சொல்லக்கூடிய அந்த உடல் வளர்ச்சி மன வளர்ச்சி சரியாக இருக்கும். அப்போ அதனை சரிப்படுத்தக்கூடிய முத்திரைகள், அதனுடைய செயல்முறை விளக்கத்தை இப்பொழுது தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் சகச சங்கு முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி. முத்திரைகளை மன ஒருநிலைப்பாட்டோடு உடல் ஆடாமல் அசையாமல் பயிற்சி செய்யும் பொழுது முழுமையான பலன் கிடைக்கும். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ சங்கு முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு ஃபைவ் டைம்ஸ். மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு உள்ளே போய்க்கிடணும். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை கிளி மூக்கு முத்திரை அப்படிங்கிறது பண்ண போகிறாங்க. சுகாசனத்திலே பண்ணுறாங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உங்களது ஆழ் மனதில் இந்த முதிரையின் மூலமாக தைராய்டு, பேராதைராய்டு நல்ல சக்தி பற்றி இயங்குகின்றது. அறிவில் ஒரு நல்ல ஒரு மலர்ச்சியை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை நடுவரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மேயத்தில் கட்டை விரல். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு இந்த சூன்ய முத்திரையின் மூலமாக தைராய்டு, பேராதைராய்டுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். அதனுடைய சுரப்பி, அந்த தைராய்டு சுரப்பி சரியான விகிதத்தில் சுரப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஜலந்தர பந்தம் அப்படிங்கிறது பண்ண போகிறாங்க. ரெண்டு கை சின்முத்திரை, ரெண்டு நாசுலேயும் மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. மெதுவாக கீழே குனிஞ்சுக்கோங்க. சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டு நேராக வந்துருங்க. Normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. கீழே குனிஞ்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டு நேராக வந்துருங்க. நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. பொறுமையாக கால்களை நீட்டி அர்த்த பத்மாசனம். ஒரு கால் மட்டும் மடிச்சுக்கோங்க. முதல் முத்திரை சகச சங்கு முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். பிரீத் அவுட் பண்ணும்போது வயிறு உள்ளே போய்க்கிடணும். அப்போ சரியான பயிற்சி பண்ணுறோம். இப்போ நார்மல் பிரீத்திங்கில் இருங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். இந்த முதிரையின் மூலமாக தைராய்டு, பேராதைராய்டு நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கிளிமூக்கு முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். தைராய்டு பேராதைராய்டுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். மூளை செல்களுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை, நடுவிரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மேத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது இந்த முத்திரையின் மூலமாக தைராய்டு, பேராதைராய்டு நல்ல சக்தி பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஜலந்திர பந்தம் பண்ண போகிறாங்க. ரெண்டு கை சின்முத்திரை, ரெண்டு நாசுலையும் மூச்சை உள்ளழுங்க, மூச்சை அடைக்கோங்க, கீழே குனிஞ்சுக்கோங்க, சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டே நேராக வந்துடுங்க. Normal breathing. இன்னொரு தடவை மூச்சு உள்ளெழுத்துக்கோங்க, மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சுக்கோங்க, சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டே நேராக வந்துடுங்க. நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க, கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள் ஒரு ஐந்து வினாடி. இப்போ முதல் முத்திரை சகச சங்கு முத்திரை. எல்லா கை சேர்த்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். தைராய்டு, பேராதைராய்டு நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கிளிமூக்கு முத்திரை, மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். தைராய்டு, பேராதைராய்டுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை, நடுவிரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மணி நேரத்தில் கட்டை விரல். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ ஜலந்திர பந்தம், ரெண்டு கை சின்முத்திரை, ரெண்டு நாசுலையும் மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சுக்கோங்க. சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டு நேராக வந்துடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ள இழுத்துக்கோங்க. மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டு நேராக வந்துடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த முத்திரைகளை அழகாக காலை மாலை இருவேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மதியம் பயிற்சி செய்ய முடிந்தவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்ம உடம்புல தைராய்டு, பேராதைராய்டு நன்றாக இயங்கும். அதன் மூலமாக உடல் மன வளர்ச்சி சரியாக இருக்கும். எவ்வளோ வயதானாலும் வயது ஆக ஆக அறிவில் வளர்ச்சி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். வளமாக நலமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.